Hello viewers, welcome back to Thaha brother vlog. So இந்த தடவை எங்கள் அம்மா ஊருக்கு போயிருந்தப்ப எனக்கு ஒரு பனம்பழம் தான் வந்து கிடச்சிருந்துச்சி. எங்கள் அக்கா தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து விறகடுப்பு இல்லை, அதனால் நான் கேஸ் அடுப்புலேயே வந்து சூடு பண்ணிட்டேன். இந்த பனம்பழம் வந்து நம்ம உடலில் உள்ள ஹீட் எல்லாமே வந்து குறைச்சி நம்ம பாடி வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இதில் வந்து ரொம்ப அதிகமாகவே நீர் சத்து இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, வயிறு எரிச்சல், தாகம், சோர்வு இது எல்லாத்தையுமே வந்து இந்த பனம்பழம் வந்து போக்கிரும். ஸோ சம்மரில் வந்து நம்ம இந்த பழத்தை வந்து அதிகமாக சாப்பிட்றது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்டு இதில் இருக்க இயற்கையான சர்க்கரை சத்து வந்து நம்ம பாடி வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. ஸோ என் பசங்க வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பனம்பழத்தையே வந்து சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்ன இதில் வந்து ஒரு மாதிரி நார் நாராக வரும்ல, அதுதான் எங்கள் வீட்டு கடைக்குட்டிக்கு பிடிக்கல. ஸோ உங்களுக்கு பனம்பழம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.